இனி விரிவான செய்திகள். உலகிற்கு இந்தியா அளித்த பரிசு தமிழ் என மலேசியாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக மலேசியா வந்துள்ள அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அழைப்பை ஏற்று அங்கு சென்ற பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக மலேசியா பயணம் மேற்கொள்கிறார். கோலாலம்பூர் விமான நிலையத்தில் அவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரதமர் மோடியை அந்நாட்டு பிரதமர் அன்வர் இப்ராஹிம் நேரில் வந்து கட்டி அணைத்து வரவேற்றார். அந்த நாட்டின் பாரம்பரிய கலாச்சார நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. இதனை இரு நாட்டு பிரதமர்களும் உற்சாகத்துடன் பார்வையிட்டு கலைஞர்களுக்கு பாராட்டு தெரிவித்தனர். கோலாலம்பூரில் உள்ள இந்திய வம்சாவளியினரிடையே பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது, கடந்த ஆண்டு ஆசியான் உச்சி மாநாட்டிற்காக மலேசியாவிற்கு செல்ல முடியவில்லை. ஆனால் நான் மலேசியாவுக்கு வருவேன் என்று என் நண்பருக்கு உறுதியளித்தேன். வாக்குறுதியின்படி நான் இங்கு வந்துள்ளேன். இது எனது முதல் வெளிநாட்டு பயணம். இந்தியா மலேசியா இடையே நெருங்கிய கலாச்சார உறவு இருக்கிறது. இரு நாட்டு உறவுகளும் புதிய உச்சத்தை எட்டி உள்ளது எனவும் அவர் கூறினார்.
Indian movies and music are popular in Malaysia. You all know that Prime Minister Anwar Ibrahim sings very well, but many Indians back home did not know it. During his last visit, they were pleasantly surprised. Videos of him singing an old Hindi song in India went viral. It is wonderful that he also loves Tamil songs of the legendary M G R. Friends, I know that India has a special place in your heart. I remember very clearly an instance from two thousand one when there was an earthquake in my home state of Gujarat. Many of you came together to help. I thank you all. And even long before that, to make India a free country, thousands of your ancestors made great sacrifice. Many of them had never seen India, but they were among the first to join Netaji Subhash Chandra Bose Indian National Army.
ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கியதற்காக அமெரிக்கா விதித்த இந்தியா மீதான இருபத்தைந்து சதவிகித வரி ரத்து செய்யப்பட்டுள்ளதற்கு மோடி அரசு மீது காங்கிரஸ் சரமாரி குற்றச்சாட்டு வைத்துள்ளது.
காங்கிரஸ் மூத்த எம்பி ஜெயராம் ரமேஷ் ஒன்றிய அரசு அமெரிக்காவுடன் மேற்கொண்டுள்ள புதிய வர்த்தக கட்டமைப்பானது இந்தியாவை பொறியில் சிக்க வைக்கும் செயலாகும் என குறிப்பிட்டுள்ளார். தேசிய நலனை விட வெளிநாட்டு அழுத்தங்களுக்கு பணிந்து எடுக்கப்பட்ட முடிவாகும். புதிய ஒப்பந்தத்தின்படி ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை இந்தியா நிறுத்த ஒப்புக்கொண்டுள்ளது. மீறினால் இருபத்தைந்து சதவிகிதம் அபராதம் விதிக்கப்படும் என அமெரிக்கா மிரட்டியுள்ளது. சோயாபீன் எண்ணெய், பழங்கள் மற்றும் தானியங்கள் போன்ற மானியம் வழங்கப்பட்ட அமெரிக்க விவசாய பொருட்களை இறக்குமதி வரி குறைப்பு மூலம் இந்திய சந்தையில் குவித்து நம்முடைய விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை இந்த ஒப்பந்தம் சீர்குலைக்கிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பீகார் மாநில சுயேட்சை எம்பி பப்பு யாதவ் கைது நடவடிக்கைக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். பாட்னாவில் நீட் தேர்வுக்கு தயாராகி வந்த மாணவி வழக்கில் குரல் எழுப்பி வந்த நிலையில் பப்பு யாதவ் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசை தட்டி கேட்கும் ஒவ்வொரு குரலையும் பயமுறுத்தி அடக்கும் அரசியல் பழிவாங்கல் எனவும் ராகுல் காந்தி கண்டனம் தெரிவித்துள்ளார். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டையில் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை தனியார் திருமண மஹாலில் தஞ்சாவூர் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் மகேந்திரன் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக இந்திய தேசிய காங்கிரஸ் தேசிய செயலாளர் நிவேதிதா ஆல்வா மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளரும் நீலகிரி மாவட்ட பொறுப்பாளருமான திரு கார்த்திக் தங்கபாலு, இந்திய தேசிய காங்கிரஸ் சட்டமன்ற குழு தலைவர் திரு ராஜேஷ்குமார், தஞ்சை நாடாளுமன்ற பொறுப்பாளர் வழக்கறிஞர் ராஜ்மோகன், தஞ்சை முன்னாள் தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவர் கிருஷ்ணசாமி வாண்டையார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு உரையாற்றினர்.
பயணம் பண்ணோம். என்எஸ்யூஐ காலத்து நண்பர். பதினஞ்சு வருஷம் முன்னாடி என்ன வேகத்துல இருந்தாரோ, என்ன ஒரு நாற்பத்தொன்பது வயசு ஆயிடுச்சு, குறைஞ்சிருக்கும்னு நினைச்சேன். சுத்தமா குறையல, வேகம் இன்னும் கூடி இருக்கு. அந்த வேகம் இந்த கட்சியை நல்லா பலப்படுத்தி நம்ம இந்த தஞ்சாவூர் மாவட்டத்துல மீண்டும் எம்எல்ஏ மற்றும் எம்பி பெற்று வரும் அளவிற்கு இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போகிற நம்பிக்கை இருக்கு. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து.
ஒட்டுமொத்த தஞ்சை தெற்கு மாவட்டத்தைச் சேர்ந்த பட்டுக்கோட்டை, மதுக்கூர், பேராவூரணி, அதிராமப்பட்டினம் உள்ளிட்ட அனைத்து பகுதி நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை தேர்தல் களத்தில் வலுப்படுத்துவது எப்படி என்றும் அதன் கடந்த கால வரலாறுகள் மற்றும் எதிர்கால தேவைகள் பற்றியும் இந்த வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் வாதிக்கப்பட்டது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த காங்கிரஸ் கட்சி தேசிய செயலாளர் நிவேதிதா அல்வா, தமிழகம் முழுவதும் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்தும் நோக்கத்தில் தீவிரமாக செயல்பட்டு வருவதாகவும் அதற்கான முன்னேற்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் கூறினார். முன்னதாக தஞ்சையை அடுத்த நீலகிரி வட்ட பஞ்சாயத்தில் நடைபெற்று வரும் நூறு நாள் மகாத்மா காந்தி வேலை உறுதி திட்ட பணிகளை இந்திய தேசிய காங்கிரஸ் தேசிய செயலாளர் நிவேதிதா அல்வா பார்வையிட்டு பணிகளில் ஈடுபட்டவர்களிடம் பணி விவரங்கள் குறித்து கேட்டறிந்தார். அப்போது காங்கிரஸ் தேசிய செயலாளர் நிவேதிதா அல்வாவிடம் தாங்கள் இருநூற்று எண்பது ரூபாய் ஊதியம் பெறுவதாக நூறு நாள் வேலை திட்ட பயனாளிகள் தெரிவித்தனர். அப்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளரும் நீலகிரி மாவட்ட பொறுப்பாளருமான திரு கார்த்திக் தங்கபாலு, தஞ்சை நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் வழக்கறிஞர் ராஜ்மோகன், தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் முன்னாள் தலைவர் பி ஜி ராஜேந்திரன், தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் தலைவர் மகேந்திரன், விவசாய மாநில விவசாய பிரிவு துணைத் தலைவர் ஜேம்ஸ் ஜெயபிரகாஷ் மற்றும் காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் பலரும் உடனிருந்தனர். மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை ஒழிக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து மாபெரும் அமைதி ஊர்வலம் திருச்சியில் நடைபெற்றது. திருச்சி மகாத்மா காந்தி நூறு நாள் வேலை உறுதி திட்டத்தின் பெயரை மாற்றி ஒழிக்க நினைக்கும் பாஜக அரசை கண்டித்து நடைபெற்ற மண்டல அளவிலான மாபெரும் அமைதி ஊர்வலம் திருச்சி மாவட்ட காங்கிரஸ் கட்சி அலுவலகமான அருணாச்சலம் மன்றத்தில் துவங்கி மரக்கடை வரை நடைபெற்றது. இந்த நடைப்பயணத்தில் தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை, அகில இந்திய காங்கிரஸ் தமிழக பொறுப்பாளர் கிரீஷ் ஜோடங்கர், அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் சூரஜ், நிவேதிதா அல்வா, முன்னாள் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சி தலைவர் திருநாவுக்கரசர் மற்றும் சட்டமன்ற காங்கிரஸ் கட்சி தலைவர் ராஜேஷ்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். மேலும் திருச்சி மாவட்ட தலைவர் ரெக்ஸ், வடக்கு மாவட்ட தலைவர் தொட்டியம் சரவணன், தெற்கு மாவட்ட தலைவர் ராஜலிங்கம் ஆகியோர் உடனிருந்தனர். இந்த அமைதி பேரணியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியினர் பங்கேற்றனர். பிறகு மரக்கடை பகுதியில் மாபெரும் பாத யாத்திரை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்று வருகிறது. சாதனைகளில் தமிழ்நாட்டிற்கு நிகர் தமிழ்நாடுதான். அனைத்து துறைகளிலும் நம்பர் ஒன் மாநிலமாக இருந்தாலும் பட்ஜெட்டில் தமிழ்நாட்டிற்கு ஒன்றும் கொடுக்கவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தென் மண்டல கழக இளைஞரணி நிர்வாகிகள் மாநாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் கள்ளக்குறிச்சி கலைஞர் திடலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தென் மண்டலத்திற்குட்பட்ட இருபது கழக மாவட்டங்கள் மற்றும் ஐம்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதிகளைச் சேர்ந்த ஒரு லட்சம் இளைஞரணி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இந்த மாநாட்டிற்கு வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரியார், அண்ணா, கலைஞர் உருவ படங்களுக்கு மரியாதை செலுத்தினார்.
கூட்டத்தில் முதலில் பேசிய கனிமொழி எம்பி, தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டேன் என்று கூறும் துரோக கூட்டணி நமக்கு எதிராக உள்ளது. தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு நிதி கொடுக்க மாட்டேன் என்று கூறும் துரோக கூட்டணியோடு அதிமுக கைகோர்த்துள்ளது. உத்தரப்பிரதேசம், மராட்டியம், குஜராத்துக்கு அள்ளி கொடுக்கும் பாஜக தமிழ்நாட்டிற்கு கிள்ளி கூட கொடுப்பதில்லை. துரோகத்தோடு தான் கைகோர்த்து ஒரு கூட்டணி நமக்கு எதிராக இருக்கிறது என தெரிவித்தார்.
இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் பெண்களுக்கும் தெளிவாக தெரியும் யாரோட இருந்தா தமிழ்நாடு பாதுகாப்பாக இருக்கும் என்று. நமக்கு எதிராக ஒரு கூட்டணி உருவாகி இருக்கிறது. எல்லாம் கை கோர்த்துக்கிட்டு மேடையில ஏறுறாங்க. பிஜேபி அதிமுக தலைமையிலான கூட்டணி இல்ல, பிஜேபி தலைமையிலான கூட்டணி. அந்த கூட்டணியிலே இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் பிரதமரோடு கைகோர்த்து நிற்கிறார்கள். எந்த பிரதமரோடு? இங்கே சில நாட்களுக்கு முன்னால் டெல்லியிலே ஒரு பட்ஜெட் படிக்கப்பட்டது. அந்த பட்ஜெட் படிக்கப்படுவதற்கு முன்னால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் காலையில எக்ஸ் வலைதளத்திலே ஒரு ட்வீட், ஒரு செய்தியை போடுகிறார். தேர்தல் வருது, அதனாலேயாவது இந்த பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு ஏதாவது தருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா அப்ப கூட தமிழ்நாட்டுக்கு அள்ளி இல்லை கிள்ளி கூட கொடுக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய பிஜேபியோடு கைகோர்த்து நின்று கொண்டிருக்கக்கூடிய துரோக கூட்டணி.
தொடர்ந்து பேசிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், எந்த அமைப்பு பலமும் கொள்கையும் இல்லாமல் வெற்று கூச்சல் போடும் கூட்டத்தால் எந்த பயனும் இல்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு மக்களின் ஆதரவு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. தேர்தல் வர உள்ளதால் பிரதமர் மோடி அடிக்கடி தமிழ்நாடு வருவார், திருக்குறளும் கூறுவார். ஆனால் எப்போதும் மக்களோடு மக்களாக களத்தில் நிற்கும் தலைவர்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் என கூறினார்.
எந்த அமைப்பு பலமும் இல்லாம, எந்தவித கட்டுப்பாடும் இல்லாம, கொள்கைனா என்ன, லட்சியம்னா என்னன்னு எதுவுமே தெரியாம வெற்று கூச்சல் போடுகின்ற ஒரு கூட்டம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல சுத்திக்கிட்டு இருக்கு. அவங்களால தமிழ்நாட்டுக்கு எந்த வித பயனும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களால அவங்களுக்கே எந்த பயனும் கிடையாது. இத தமிழ்நாட்டு மக்கள் விரைவில் உணர்த்துவாங்க. இன்னைக்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் துவங்கப்பட்டு எழுபத்தி அஞ்சு ஆண்டு தாண்டி பவள விழா தாண்டி போயிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு திமுகவுக்கு வயசு, ஆனா இன்னமும் அதே இளமையோடும் வீரத்தோடும் போர்க்களத்தில் நிற்குது நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டு பக்கம் எட்டி பார்க்காத திரு நரேந்திர மோடி அவர்கள், பாரத பிரதமர் அவர்கள், இப்போ தமிழ்நாட்டை நோக்கி வர ஆரம்பிச்சிருக்கிறார். என்ன காரணம்? தேர்தல். தேர்தல் வந்தோடனே அவருக்கு தமிழ்நாடு ஞாபகம் வந்துடும். இனிமே மோடியை பிடிக்க முடியாது. அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார், திருக்குறள் சொல்லுவார், கடலுக்கு அடியில போய் தியானம் எல்லாம் பண்ணுவார்.
கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும், தேர்தலில் மெத்தனமாக இருக்கக்கூடாது, இன்னும் பல நூற்றாண்டுகள் ஆனாலும் திமுகவை எந்த கொம்பனாலும் தொட்டுக்கூட பார்க்க முடியாது என முதலமைச்சர் தெரிவித்தார்.
ஓனரை மிஞ்சின லேபரா இருக்காரு பழனிசாமி அவர்கள். இப்போ அவங்க கூட்டணியில் இருக்க ஒரு டிசைனை பாருங்க, கூட்டணியில் இருக்க டிசைனை பாருங்க. அம்மையார் ஜெயலலிதாவுடைய மரணத்துக்கு பிறகு முதல்ல சசிகலா அவர்களை முதலமைச்சராக்க நினைச்சாங்க. அது முடியாம போன காரணத்தினாலதான் கூவத்தூர்ல வச்சு பழனிசாமி கொண்டு வந்தாங்க. தனக்கு பதவி கொடுத்தவங்களையே கட்சியிலிருந்து நீக்கினார் பழனிசாமி. போன எலெக்ஷன்ல பாத்தீங்கன்னா எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு நின்னாங்க. இப்போ அதுல பாதி பேர் பாஜக கூடவே திரும்ப வந்து சேர்ந்துகிட்டு இணைஞ்சிட்டாங்க. இப்போ இவங்க மொத்தத்துல மக்கள் நலனுக்காக கூட்டணி நடத்தல, இவங்களுக்குள்ள ஒரு மியூசிக்கல் சேர் தான் விளையாடுவாங்க. அது மாதிரி மியூசிக்கல் சேர் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. நடக்க போற தேர்தல் தமிழ்நாடு வெர்சஸ் என்டிஏ. இதுல நாம தமிழ்நாட்டை ஜெயிக்க வைக்கணும். தமிழ்நாட்டுல தோல்வி என்பது பாஜகவுக்கு புதுசல்ல. தினமும் காலையில சூரியன் உதிப்பதை போல அவங்களுக்கு ரொட்டீன். ஆனா இதுவரை அடைந்த தோல்வியை விட மிகப்பெரிய தோல்வியை பாஜகவும் சுயநலத்துக்காக சுயமரியாதை விட்டு டெல்லிக்கு சேவகம் செய்யக்கூடிய அடிமை அதிமுக அடைய போகுது. இதுவரை அடைஞ்ச வெற்றிகளை விட மிகப்பெரிய வெற்றியை திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அடைய போகுது.
இரண்டாயிரத்து இருபத்தாறு இருபத்தேழாம் நிதியாண்டிற்கான தமிழ்நாடு இடைக்கால நிதிநிலை அறிக்கை பிப்ரவரி பதினேழாம் தேதி தாக்கல் செய்யப்படும் என சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் சட்டப்பேரவை தேர்தல் விரைவில் நிகழவுள்ளதை அடுத்து தற்போதைய திமுக ஆட்சியின் இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட உள்ளது. இது தொடர்பாக நெல்லை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சிறு கூட்டரங்கில் அவைத் தலைவர் மு அப்பாவு இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தமிழ்நாட்டு சட்டப்பேரவை விதி இருபத்தி ஆறின் கீழ் தமிழ்நாடு சட்டப்பேரவையின் அடுத்த கூட்டத்தை பிப்ரவரி பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளதாகவும், இதில் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையை காலை ஒன்பது முப்பது மணிக்கு நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேரவைக்கு அளிப்பார் என்றும் கூறினார். மேலும் வருகிற இருபதாம் தேதி அன்று தமிழ்நாடு சட்டப்பேரவை விதி நூற்று தொன்னூற்று மூன்றின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகளும், பேரவை விதி நூற்றி எண்பத்து ஒன்பதின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தாறாம் ஆண்டிற்கான கூடுதல் செலவுக்கான மானிய கோரிக்கைகள் பேரவைக்கு அளிக்கப்படும் எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்றின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினாலாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை வளாகத்தில் கூட்டியுள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான நிதிநிலை இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களால் சட்டப்பேரவைக்கு வாசித்து அளிக்கப்படும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் பேரவை விதி நூற்றி தொண்ணூத்தி ஒன்னு தொண்ணூத்தி மூணு ஒன்றின் கீழ் ரெண்டாயிரத்தி அதாவது அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய அறையில என் தலைமையில கூடி அனைத்து அதுக்கு அந்த கட்சி அனைத்து கட்சி தலைவர்களும் அங்க வருகை தந்து எட்டு நாள் நடத்த எண்ணி முடிவெடுப்பாங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கை பேரவை விதி நூற்றி தொண்ணூத்தி மூணு ஒன்றின் கீழ் அந்த மானிய கோரிக்கைகளும் கூடுதல் செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கு உள்ளது. எல்லா மாநிலத்திலையும் அது நடக்கல. கிட்டத்தட்ட ஓரிரு மாநிலங்கள்ல நீங்க சொன்னது நடக்கலாம். அதுவும் நேரடி லைவ் இல்லாம அரை மணி நேரம் பத்து நிமிஷம் அதை சென்சார் பண்ணி தான் திரும்ப என்ன செய்யறாங்க, அனுப்பிட்டு இருக்கிறாங்க. முழு லைவ் இல்ல. நம்ம முழு லைவாட்டே கொடுக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய எண்ணம் நிச்சயமா நடக்கும்.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கதித்தோங்கும், நிஷ்டையும் கைகூடும் நிமலரருள் கந்தர் சஷ்டி கவசந்தனை.
கந்த சஷ்டி கவசம் தினமும் காலை ஆறு மணிக்கு.
வந்துதித்தாய் ராமானி கோசலை தன் திருமகனாய் சிந்து மொழிச் சிறுகாலை திசையெங்கும் புலர்கிறது. மந்திரங்கள் வாய்மொழிந்து வந்தனைகள் புரிந்தருளச் செந்திருக்கண் அருள்பொழிய வேங்கடவாய் எழுந்தருள்வாய்.
சுப்பிரபாதம் தினமும் காலை ஐந்து மணிக்கு.
சிந்து பைரவி என்ற ராகத்தில் உருவான பிரபலமான பாடல்களை உங்களுக்காக பாடவிருக்கிறோம்.
எங்கே நீயோ நானும் அங்கே உன்னோடு.
இந்த சினிமாங்கிறது எப்படின்னா, அந்த ராகத்தை எடுத்து நாலு நிமிஷம் நாலரை நிமிஷத்துக்குள்ள ஒரு ராகத்தை கொடுப்பதுதான் சினிமாவில் தான் ரொம்ப கஷ்டமான வேலை.
ஒரு நாளும் உனை மறவாத நிதான வரம் வேண்டும்.
ஊரு பெருசாச்சு, சனத்தொகை பெருசாச்சு.
லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாளில்.
சிவராத்திரி தூக்கம் எது?
சங்கீதம் சந்தோஷம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை நான்கு மணிக்கு, திங்கள் முதல் வியாழன் வரை இரவு ஒன்பது மணிக்கு. மெகா டிவி வழங்கும் செம்மொழி வளர்க்கும் சிறப்பு பட்டிமன்றங்கள். நடுவர்களாக தமிழாய்ந்த அறிஞர்கள், இடியாய் முழங்கும் சொல்லேர் உழவர்கள், தென்றலாய் பேசி மயக்கும் பேச்சாளர்கள், வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் வித்தகர்கள். வாரம் இருமுறை வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணிக்கு மற்றும் ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணிக்கு சிறப்பு பட்டிமன்றம்.
ராஜராஜ ஸ்ரீராணி வந்தாள் ராஜ.
செய்திகள் தொடர்கின்றன. கொடைக்கானல் லூர்து அன்னை ஆலயத்தின் தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று வெகு விமர்சையாக துவங்கியது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அட்டுவம்பட்டி பகுதியில் புனித லூர்து அன்னை ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலய திருவிழா வருடந்தோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் இன்று துவங்கியது. முன்னதாக வாகனங்களில் அந்தோனியார், லூர்து அன்னை உள்ளிட்டோரின் திருவுருவங்கள் அடங்கிய கொடி அணிவகுப்பாக ஆலயம் வரை சென்றது. தொடர்ந்து கொடியேற்று நிகழ்வானது நடைபெற்றது. இதில் பங்கு தந்தை அந்தோணி துரைராஜ், மதுரை மாவட்ட செயலக முதல்வர் பங்கு தந்தை ஏஞ்சல் ராஜ் ஆகியோர் இணைந்து கொடியேற்றினர். தொடர்ந்து நடைபெற்ற திருப்பலியில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். திருப்பலி முடிவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. வானொலிகள் முழங்க கொடியேற்று நிகழ்ச்சி அனைவரையும் கவர்ந்தது. விஜய் எந்த ஒரு கொள்கையும் இல்லாமல் ஷூட்டிங் நடத்தி வருகிறார். முதலில் அவர் முழுமையான அரசியலுக்கு வந்த பிறகு அவர் குறித்து பேசலாம் என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி கூறினார். தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தேர்தல் களத்தில் அனைத்து கட்சிகளும் எங்களது கூட்டணிதான் வலிமையாக உள்ளது என கூறி வருகிறார்கள். ஆனால் நடைமுறையில் பார்க்கும்போது முதலமைச்சர் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தலைமையிலான கூட்டணிதான் தொடர்ந்து வெற்றிகளை பெற்று வருகிறது. இதனால் வலிமையான கூட்டணி திமுக தான் என்று கூறலாம் என அவர் தெரிவித்தார்.
உயர்நீதிமன்றம் என்ன பதில் சொல்லியது அவரை பற்றி என்பதை பார்த்தாலே அவர் எவ்வளவு தூரம் ஊழல் ஒழிப்பை சார்ந்தவர் என்பதை புரிந்து கொள்ளலாம். காரணம், உயர்நீதிமன்றத்திலே அவர் தன்னுடைய வருமானத்தை மறைத்தார் என்பதற்காக அதற்கு அபராதம் போட்டிருக்கிறார்கள். இதற்கு முன்னாலே தான் ஒரு கார் வாங்கியதில அதற்கு எந்த விதமான வரியும் கட்டவில்லை என்பதற்காக வழக்கு போட்டு அதிலே அவர்கள் ஆபத்தை வந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு போதும் அவர் எவ்வளவு ஊழல் ஒழிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவர் என்பதும், எங்கே அராஜகம் இருக்கிறது, எங்கே அநீதி இருக்கிறது என்பது தெளிவாக தெரியும். எந்த கொள்கையும் இல்லாமல் இதை இன்னமும் அவர் அரசியல் நடத்தவில்லை, ஷூட்டிங் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே அரசியலுக்கு வரும்போது அவரை பற்றி பேசலாம். அதுக்கு மேல அவர் பேசக்கூடிய அளவிற்கு, அதுவும் எங்களை போன்றவர்கள் பேசக்கூடிய அளவிற்கு அது உரியது அல்ல. அந்த அளவிற்கு அதற்குரிய தகுதியும் இல்லை. இன்றைய நிலையில் இருநூறுக்கு மேல் வெற்றி பெற வேண்டும் என்பதை அவர்கள் இலக்காக வைத்திருக்கிறார்கள். எதிரிகளால் இன்னமும் கூட தங்கள் பலத்தை காப்பாற்ற முடியவில்லை என்பதாலும், எதிர்கட்சி கூட்டணியில அடிக்கடி மோடி அவர்களும் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வந்து விட்டு போவதாலும் திமுக கூட்டணிக்கு அவர்கள் வர வர ஓட்டுகள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது.
கரூர் மாவட்டம் குளித்தலையில் நாற்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பிறகு முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி புதிதாக அமைக்கப்பட்ட கட்டிடங்களையும் படுக்கை வசதிகளையும் பார்வையிட்டார். இதில் கரூர் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல், மாவட்ட மருத்துவ நலப்பணி இணை இயக்குநர் செழியன், சுகாதாரத்துறை இணை இயக்குநர் சுப்பிரமணி, குளித்தலை சாராட்சியர் சுவாதி ஸ்ரீ, மருத்துவமனை அலுவலர் பூமிநாதன், நகரமன்ற தலைவர் சகுந்தலா உள்ளிட்ட அரசு அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கரூரில் கறிக்கோழி பண்ணை உரிமையாளர்கள், கால்நடை வளர்ப்புத்துறை அதிகாரிகள் இடையேயான கருத்து கேட்பு கூட்டம் கொளந்தனூரில் உள்ள கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் சாந்தி தலைமையில் நடைபெற்ற கருத்து கேட்பு கூட்டத்தில் உதவி இயக்குநர்கள் உமாசங்கர், லில்லி அருள்குமாரி உள்ளிட்ட அதிகாரிகள், விவசாயிகள், விவசாய சங்க பிரதிநிதிகள், கறிக்கோழி பண்ணை உரிமையாளர்கள் என மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து பலர் கலந்து கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்க மாவட்ட செயலாளர் ராஜா, உற்பத்தி கூலி ஆறு புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் பைசாவிலிருந்து இருபது ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
கறிக்கோழி வளர்ப்புக்கான கூலி உயர்வு கேட்டு போராட்டம் கடந்த மா- மாதம் ஒன்று நடந்துட்டு இருக்கும். அவ்வளவும் அறிந்ததே. அது இப்போ வந்து நான் நீங்களும் அறிஞ்சது தான், செய்தியாளரும் அறிஞ்சது தான். அதற்கான ஒவ்வொரு மாவட்ட வாரியாக கருத்து கேட்பு கூட்டம் நடத்த சொல்லி ஆணையர் அவர்கள் உத்தரவிட்டிருந்தாங்க. அது சம்மந்தமாக இன்னைக்கு ஜேடி அவர்கள், இணை இயக்குனர் சாந்தி மேடம் அவர்கள் வந்து தலைமையில் இன்னைக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடந்தது. அது விவசாயிகள் எல்லாமே, கறிக்கோழி பண்ணையாளர்கள், விவசாயிகள் எல்லாமே கலந்துக்கிட்டாங்க. நாங்கள் சங்கத்தின் சார்பிலும் பிரதிநிதிகளும் கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூலியவர்கள் ஒவ்வொரு தே- ஒவ்வொரு உற்பத்தி விலை இருக்கு. உற்பத்தி விலை ஆறு ஐம்பது மினிமம் கூலி வந்து உற்பத்தியான விலை வந்து ஆறு ஐம்பது தான் மினிமம் கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து இருபது ரூபாயா ஒரு உயர்த்தி கொடுக்கணுங்கிற ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அது என்ன காரணம்னா, இன்னைக்கு வந்து மஞ்சு விலையிலிருந்து ஆட்கூலி ஆட்கள் கூலியிலிருந்து பண்ணை தேய்மானத்திலிருந்து எல்லா செலவினங்கள் பல மடங்கா உயர்ந்துருச்சு.
இத்துடன் இன்றைய செய்தி தொகுப்பு நிறைவடைந்தது. மீண்டும் செய்திகள் நாளை காலை ஏழு மணிக்கு.